ஃப்ரெண்ட்ஸ், கருவாட்டு குழம்பு மணக்க மணக்க அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் இப்படி முருங்கைக்காய் மாங்காய் போட்டு செய்வதால் குழம்பு மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு செய்யும் இந்த கருவாட்டு குழம்பு மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிவிடலாம். கருவாட்டு குழம்பிற்கு சற்று அதிகமாக ஊற்றினால் டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் காயவும் நாம் கடுகு, உளுந்து, ஜீரகம், சிறிது பெருங்காயத்தூள் சேர்த்து விடலாம். நாம் ஜீரகம் பொரியவும் வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய்க்கு தேவையான உப்பை சேர்த்து விடலாம். கருவாட்டில் உப்பு இருப்பதால் நாம் மிக குறைவாக உப்பு சேர்த்து விடலாம். நாம் உப்பு சேர்த்து ஒரு நிமிடம் வெங்காயம் நன்றாக வதங்கவும் நாம் 7 பல் பூண்டை சேர்த்து விடலாம். நாம் பச்சை மிளகாய், கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். நாம் கறிவேப்பிலை சேர்த்து நன்றாக வதக்கி இதனுடன் நறுக்கிய முருங்கைக்காய், மாங்காயை சேர்த்து விடலாம். நாம் 2 தக்காளி பழம் பொடியாக நறுக்கி சேர்த்து விடலாம். நாம் நறுக்கிய தக்காளி பழத்தை சேர்த்து விடலாம். தக்காளி வெங்காயத்தை நாம் நன்றாக வதக்கி அதனுடன் தேவையான அளவு குழம்பு மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி சேர்த்து விடலாம். மஞ்சள் பொடி 1 ஸ்பூன், குழம்பு மிளகாய் பொடி 1.5 ஸ்பூன், காஷ்மீர் சில்லி பொடி 1 ஸ்பூன். நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து நன்றாக வதக்க வேண்டும். ஒரு நிமிடம் மசாலாவை வதக்கிய பின்பு இந்த அளவு வெங்காயம், தக்காளி காய்கறியுடன் வதங்கவும் நாம் கரைத்து வைத்துள்ள புளி தண்ணீரை ஊற்றிவிடலாம். நாம் புளி தண்ணீரை கரைத்து ஊற்றிவிடலாம். இந்த அளவு புளி தண்ணீர் சரியாக வரும். நாம் புளி தண்ணீரை ஊற்றி ஒரு கொதி வரவும் மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு 5 நிமிடம் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கொதித்து வரவும் நாம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிடம் வைத்து விடலாம். குழம்பு நன்றாக எண்ணெய் பிரிந்து வந்துவிட்டது. இந்த சமயம் நாம் கருவாட்டு துண்டை சேர்த்து விடலாம். நாம் கருவாட்டு துண்டு சேர்த்து ஒரு கொதி வரவும் மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிடம் வைத்து விடலாம்.
நாம் ஹை ஃப்ளேமில் வைத்து ஒரு கொதி விட வேண்டும். இந்த அளவு கொதித்து வரவும் நாம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிடம் வைத்து குழம்பை இறக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கருவாடு நன்றாக வெந்து வந்துவிட்டது. இப்பொழுது நாம் குழம்பை இறக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கருவாட்டு குழம்பு மணக்க மணக்க அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் இப்படி முருங்கைக்காய் மாங்காய் போட்டு செய்வதால் குழம்பு மிக டேஸ்டியாக இருக்கும்.